தனது மகளுக்கு கர்ப்பம் தங்காமல் போனதால் வாடகை தாய் முறையில் அறுபது வயது பாட்டி குழந்தை பெற்ற நெகிழ்ச்சி சம்பவம் நடந்துள்ளது. இத்தாலி நாட்டைச் சேர்ந்த கிறிஸ்டினா என்பவரின் மகளுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தது. இதனால் மகளுக்காக தனது வயிற்றில் கருவை சுமக்க கிறிஸ்டினா முடிவு செய்தார். பொதுவாக வாடகை தாய் முறைக்கு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்கும் பெண்கள் தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அறுபது வயதாகும் இவரால் எப்படி வலிகளை தாங்கிக் கொள்ள முடியும் என்று ஆரம்பத்தில் சந்தேகிக்கப்பட்டது. டாக்டர்கள் செய்ய வேண்டிய பரிசோதனைகளை எல்லாம் செய்து முடித்துவிட்டு கிறிஸ்டினாவினால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்தார்கள். இந்த கருத்தரிப்பிற்கு கிறிஸ்டினாவின் மகள் சாராவின் கருமுட்டையும் அவளது கணவனின் விந்தணுவும் பயன்படுத்தப்பட்டது. கருவை சுமந்த கிறிஸ்டினா அழகிய குழந்தையை பெற்றெடுத்தார். அறுபது வயதாகிவிட்டதால் சிசேரியன் முறையில்தான் அவருக்கு பிரசவம் நடந்தது. இவரது பிரசவ அறையில் இருந்த ஒவ்வொருவர் கண்ணிலும் கண்ணீர் கொட்டியது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் என்னதான் வாடகை தாயாக இருந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாலும் கூட அந்த குழந்தையை பெற்று அந்த குழந்தைக்கு சொந்தமானவர்களிடம் கொடுக்கும்போது ஒரு மன வருத்தம் இருக்கும். இந்த வருத்தம் அக்கா தங்கைகள் வாடகை தாயாக இருந்தால் கூட இருக்கும். ஆனால் கிறிஸ்டினா தனது பேர குழந்தையை பெற்றெடுத்ததிலும் அவனை அவனது பெற்றோர்களிடம் ஒப்படைப்பதிலும் எனக்கு எந்த ஒரு மன வருத்தமும் இல்லை எனவும், மேலும் இதுபோன்று என் பெண்ணுக்காக நானே கருவை சுமப்பது எனக்கு மகிழ்ச்சியைத்தான் தருகிறது என்றும் கண்கலங்க கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.